தாய் இல்லாதவர்கள் அமாவாசை தர்ப்பணம் பண்ண மாட்டாங்க, தந்தை இல்லாதவர்கள் மட்டும்தான். ஏன்னா அமாவாசைங்கிறதே சூரியனை வைத்து தான். யாருக்கு வந்து அப்பா இருக்கா ஆனால் அம்மா இல்லை அப்படிங்கிறவங்க தர்ப்பணம் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. நான் அப்பா இல்லாதவங்க கண்டிப்பாக தர்ப்பணங்கள் பண்ணணும். இப்போ இந்த தை அமாவாசை யாரெல்லாம் பண்ணணும் அப்படின்னீங்க இல்லையா, அப்பா இல்லாதவர்கள் எல்லாருமே வந்து பண்ணணும். ஒரு வருடத்தில் வரக்கூடிய அமாவாசை, இப்போ பன்னெண்டு மாதம் இல்லையா, அதனால் பன்னெண்டு அமாவாசை உண்டு. இதில் ரொம்ப முக்கியம் வாய்ந்தது வந்து தை அமாவாசை, ஆடி அமாவாசை, மகாலய அமாவாசை. இந்த மூன்று அமாவாசைகளும் தர்ப்பணங்களுக்கு மிகச் சிறந்தது. ஸோ இந்த தை மாதத்தில் இப்போ அமாவாசையில் இப்போ பொங்கல் அன்னைக்கு மாத தர்ப்பணமும் உண்டு. சூரியன் வந்து எப்போ இன்னொரு ராசிக்கு போகிறாரோ மாதம் மாதமே தர்ப்பணங்கள் உண்டு. அப்போ இந்த பொங்கல் அன்னைக்கு யாரெல்லாம் இறந்தவர்களை வணங்கலையோ அவங்க இந்த தை அமாவாசையில் வணங்கணும். ஸோ தந்தை இல்லாதவர்கள் மட்டுமல்ல, இப்போ குடும்பத்திலேயே வந்து அகால மரணங்கள் அடைஞ்சிருப்பாங்க, சில பேர் சூசைட் பண்ணிட்டு இருப்பாங்க, சில பேர் ஒரு பாதி ஆயுசுலேயே வந்து இறந்துருப்பாங்க இல்லையா. அதோ கல்யாணம் பண்ணி குழந்தை பிறந்து சில பேர் டெலிவரியில் இறந்துருவாங்க, குழந்தைக்கு ரெண்டு வயசில் அம்மா இறந்துரும். அவங்களுக்கு எல்லாமுமே இந்த இறந்தவர்களுக்கு படையல்னு சொல்லுவாங்க, தர்ப்பணம் கிடையாது, அது படையல்னு சொல்லுவாங்க. ஸோ தை அமாவாசையில் படையல் கொடுக்கறதும் நல்லது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.